புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மூணாறில் கண்டன ஊர்வலமும் தர்ணாவும் நடத்தப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஜெயபால் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த மத்திய அரசு மற்றும் அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மூணாறில் கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் தலைமையில் கண்டன ஊர்வலமும் கூட்டமும் நடைபெற்றது. மூணார் அம்பேத்கர் சிலை பகுதியிலிருந்து தபால் நிலையம் வரை கண்டன ஊர்வலம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஜெயபால் தொடங்கி வைத்தார்.
புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் வண்ணமாக அமித்ஷா என்பவர், அவரை மந்திரி என்று கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், அதற்குரிய மரியாதையே அவருக்கு இல்லாத போய்விட்டது. ஆகவே அம்பேத்கரை அதிக அளவிலே அவன் அவமானப்படுத்தினதற்காக அவன் இந்த நாட்டை விட்டே போக வேண்டும். அவன் வந்து இந்த பாராளுமன்றம் இருந்துட்டு போகிறது எங்களுக்கு அது பெரிய விஷயமே இல்லை. அம்பேத்கரை இழிவுபடுத்திய அந்த அமித்ஷா இந்த நாட்டை விட்டு அவன் வெளியேற வேண்டும். கூடவே அந்த பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய மோடியும் கூடவே பதவி விலக வேண்டும். இது விடுதலை சிறுத்தைகளின் கண்டிப்பான ஒரு ஒரு முழக்கமாக நாங்கள் முன்வைக்கிறோம். தாழ்த்தப்பட்ட இனத்துக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பெரிய ஒரு எதிரியாக இருக்கிறதுனால இந்த நாட்டை விட்டு நீ வெளியேற வேண்டும். நீ வெளியேறும் வரையிலே எங்கள் போராட்டம் ஓயப்போவது இல்லை.
அம்பேத்கர் தோட்ட தொழிலாளி யூனியன் தலைவர் எம் செல்வராஜ் முன்னிலை வகித்தார். உடுமஞ்சோலை ஒன்றிய செயலாளர் ஹரிவளவன், யூத் விங் மாவட்ட பொறுப்பாளர் சந்தோஷ், மாணவர் பேரவை பொறுப்பாளர் ஜான்பால் மற்றும் தேவிகுளம் ஒன்றிய பொறுப்பாளர் ராஜ் திருமா போன்றவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஹரிவளவன் நன்றியுரை தெரிவித்தார். News bureau, Munnar.